வானத்துல ஒரு கதவு திறக்குது. அது வழியா ஒரு பேய் குழந்தைகளை தூக்கிட்டு போகுது. இந்த பக்கம் எலி மேல நிறைய குழந்தைகள் பிள்ளையார் கூட வராங்க. என்ன நடக்குது, என்ன கதை இது? வாங்க பாப்போம். இது ஒரு லட்சுமணகிரி ஊரு. இந்த ஊர்ல பசங்க மட்டும்தான் ஸ்கூலுக்கு போவாங்க. வீட்டுல இருக்க தங்கச்சிகளோ அக்காவோ வீட்டுல தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள படிக்க அனுப்ப மாட்டாங்க. இதனால பெண் குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு மாய உருவம் ஊருக்குள்ள வந்துச்சு. காலையில விடிஞ்சிச்சு. எந்திரிச்சதும் குழந்தைகள் எல்லாருமே பக்கத்துல பாக்குறப்போ அதுல ஒரு லெட்டர் இருந்துச்சு. அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருந்தா நைட்டு ஆலமரத்துக்கடியில வந்துருங்க. இத பார்த்த கேர்ள்ஸ் எல்லாருமே நைட் ஆனதும் அந்த மரத்துக்கிட்ட போய் நின்னுக்கிட்டாங்க. இப்போ ஆலமரத்துக்குள்ள இருந்து பேய் வருது. அவங்கள தான் மேல ஏத்திக்கிட்டு வானத்துல பறக்குது. வானத்துல ஒரு கதவு ஓபன் ஆகுது. எல்லாரும் அந்த கதவு வழியா போயிட்டாங்க. கதவு மூடிக்கிச்சு. பிள்ளைகளை எல்லாரும் தேடுறாங்க. இப்போ பிள்ளையார் கோவில்ல போய் கும்பிடுறாங்க. பிள்ளையார் அவங்க பாதையில வழிமறிச்சாரு. கோபமான பிள்ளையார் அந்த பேய் டீச்சரை தள்ளி விட்டாரு. பேய் டீச்சர் தாக்குறா பிள்ளையார. பிள்ளையாரும் எதிர்த்தாக்குதல் நடத்துறாரு. அவ விழுந்துடுறா.
குழந்தைகளா வாங்க என் கூட.
நாங்க வரமாட்டோம், டீச்சர் கூட தான் போவோம்.
உங்களுக்கு இங்க நடக்கிறது தெரியுமா? இந்த ஊர்ல பெண் குழந்தைகளை படிக்க வைக்க மாட்டாங்க. அதனால தான் நான் அவங்கள தூக்கிட்டு போய் படிக்க வச்சேன். அது தப்பா?
இந்த பேய் டீச்சர் எங்களை பேய் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்க போய் படிக்க சொல்லி தருவாங்க. நாங்க படிச்சு எழுதுவோம், எல்லாரும் சேர்ந்து விளாடுவோம், colouring லாம் பண்ணுவோம். இப்ப லஞ்ச் பிரேக், நீங்க தான் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்றீங்க.
எனக்கு புரியுது. நான் மக்கள்கிட்ட சொல்றேன், இனிமேல் எல்லாரும் ஸ்கூலுக்கு போகலாம்.
பிள்ளையார் தன்னோட எலியில எல்லா குழந்தைகளையும் ஏத்திட்டு ஊருக்கு கூட்டிட்டு வராரு.
மக்களே, உங்களோட பெண் பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. அப்பதான் இந்த உலகம் முன்னேறும்.
மறுநாள்ல இருந்து குழந்தைங்க எல்லாரும் ஜாலியா ஸ்கூலுக்கு போறாங்க. இத ஓரமா நின்னு பேய் டீச்சர் அழகா ரசிச்சுக்கிட்டு இருக்கா.